Hi friends, என்னோடய Instagram அக்கௌண்ட்டை வந்து ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கூகுள் குரோமில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பாஸ்வேர்ட்ஸில் அதில் தான் போய் தான் கண்டுபிடிச்சேன். நேராக வந்து குரோமுக்கு போயிருங்க. குரோமில் வந்து நான் ஒன்று அடித்தேன் பார்த்தீங்கன்னா, I forget my Instagram ID அப்படின்னு போட்டுட்டு காட்டன் குவாலிட்டி போட்டேன். அதுக்கப்புறம் வந்து உள்ளார போனேனே பிறகு அப்புறம் ரீசெட் பாஸ்வேர்டுன்னு கேட்டுச்சு. அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கூகுளோட ஜிமெயில் ஐடி வந்து நான் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த இது வந்து இந்த Instagram ஐடி வந்துட்டு இந்த அதனால வந்து என்னால் கொஞ்சம் ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடிஞ்சது. அப்புறம் வந்து ஜிமெயிலுக்கு வந்து 2 மெசேஜ் வந்தது. அதில் வந்து ரீசெட் பாஸ்வேர்டுன்னு சொல்லி கேட்டது. அந்த ரீசெட் பாஸ்வேர்டை வந்து நான் அடித்தேன். அது மேலேயே இந்த கரெக்டாக வந்து ரீசெட் பாஸ்வேர்ட்லேயே வந்து கிளிக் பண்ண பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து இப்போ எனக்கு என்ன பாஸ்வேர்டு மறந்து போன பாஸ்வேர்டு வந்து திரும்ப வந்து ரீசெட்டுன்னு போட்டு அந்த பாஸ்வேர்டை வந்து நியூ பாஸ்வேர்டு போட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னால் ஓப்பன் பண்ண முடிஞ்சது. 2 நாளாக என்னடா பண்ணுறது, இப்படி மறந்துட்டேமே அப்படின்னு சொல்லி 2 நாளாக வந்து தலையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி அப்புறம் வந்து சரி வேற ஒரு ஐடியை கூட ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணேன். அப்புறம் ரீசெட் பாஸ்வேர்டுன்னு போட்ட பிறகு தான் வந்து நான் புதுசாக அந்த பாஸ்வேர்டை யூஸ் பண்ணேன். வந்துட்டு நேராக வந்து குரோமுக்கு போயிருங்க. குரோமில் வந்துட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இதில் வந்து அந்த பார்த்தீங்கன்னா என்னோடய பாஸ்வேர்டை நான் அடிச்சிட்டேன். பாஸ்வேர்டு இல்லை, என்னோடய மெயில் ஐடி அடித்தேன். அந்த மெயில் ஐடிக்கு உள்ளார போயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த லிங்க்கில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆன பிறகு உள்ளார வந்து எனக்கு ஒரு மெசேஜ் ஜிமெயிலேருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உள்ளார போய் அந்த இதை வந்து ரீசெட் பாஸ்வேர்டுன்னு சொல்லி கொடுத்தனே வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து அது ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். நம்மளோட ஜிமெயில் வந்து ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமோட கனெக்ட் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். சில நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகிடுது. நல்ல வேளை நான் என்னோடய ஜிமெயில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்ததுனால எனக்கு வந்து என்னோடய Instagram ஐடி ஈஸியாக இருந்தது. ஏன்னா மொபைல் நம்பரை கூட நான் 2 தடவை மாற்றினதுனால மொபைல் நம்பரும் வந்து மறந்து போச்சு. அதனால் வந்து என்னை இன்ஸ்டாகிராமோட ஜிமெயில் ஐடி மிக்ஸ் பண்ணி வச்சதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேஸ்புக்கோட கனெக்ட் இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே செட் பண்ணி விட்டுட்டு இது அப்புறம் வந்து என்னோடய cotton quality Instagram ID work பண்ண ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கூகுள் வந்து ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூகுள் குரோமில் போயிட்டு வந்துட்டு நேராக Instagram ஐடியாக இருந்து போடாமல் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் குரோமில் போயிட்டு I forget Instagram password அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க அப்படின்னா நம்மளோடது நம்ம ஜிமெயில் ஐடி கேட்கும். அந்த ஜிமெயில் ஐடி போட்ட பிறகு நம்மளுக்கு ஈஸியாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு 2 நாள் தலை பிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓப்பன் ஆன பிறகு ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது.
என்னோடய அக்கௌண்ட் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. செட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மளுக்கு என்ன வேணுமோ அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம் இன்ஸ்டாகிராம்ஸில் வந்துட்டு. அப்புறம் என்னோடய ஃபேஸ்புக்கும் கனெக்ட் பண்ணி பார்த்தா அந்த ஃபேஸ்புக்கும் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு என்னோடய ஃபேஸ்புக் ஐடிக்கு வந்துட்டு. எல்லாத்தையும் எல்லாமே ரோல் பண்ணி ஆரம்பித்தா ரோல் பண்ணி பார்த்ததில் எல்லாமே வந்து கரெக்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் ஜிமெயிலுக்குள்ளே போய் ஜிமெயிலேருந்து கனெக்ட் பண்ணி பார்த்தேன் வந்துட்டு ரெண்டும் எல்லாமே கனெக்ட் ஆகிருந்தது. நம்ம எப்போயுமே ஒரு ஐடி ஓப்பன் பண்ணால் நம்மளோட மெயில் ஐடி, ஏன்னா ஃபோன் நம்பர் கூட ஒரு சில நேரம் மாற்றினா கூட நம்மளுக்கு கொஞ்சம் நாளில் மறந்து போயிடும். நம்மளோட மெயில் ஐடி வந்து கனெக்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போயுமே வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா இது சில நேரத்தில் கம்ப்ரஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ஜிமெயிலோட கனெக்ட் பண்ணியிருந்தா நமக்கு ஈஸியாக இருக்குங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஜிமெயில் ஐடி இல்லை வேறு ஏதாவது இமெயிலோட கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும். Thank you.